மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவியேற்றதுடன் ஒரு வருட பூர்த்தியாகின்றது. அதனை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஜனநாயக ஆட்சி மலர்ந்து ஒரு வருட பூர்த்தி தேசிய நிகழ்வு பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் இன்று இடம்பெற்றது.
மக்களின் அபிலாஷைகளை வென்றெடுத்த ஜனநாயக நல்லாட்சிக்கு வித்திட்டு இன்றுடன் ஒரு வருடம் பூர்த்தியடைகின்றது. இது தொடர்பிலான தேசிய நிகழ்வு ஒன்று தற்போது பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்று வருகின்றது. சிறந்த நல்லாட்சி அதேபோன்று வளம் பொருந்திய வளம் பொருந்திய நாடு எனும் துணைப்பொருளில் இந்த நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் மகாத்மா காந்தியின் வழித்தோன்றலும் அதேபோன்று சிவில் சமூக சேவையாளரும் அதேபோன்று ராஜதந்திரியுமான கோபாலகிருஷ்ண காந்தி கலந்து கொண்டு தலைமை அதாவது பிரதம உரையை நிகழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனநாயக ஆட்சி மலர்ந்து ஒரு வருட பூர்த்தி தேசிய நிகழ்வு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரின் பங்கேற்புடன் இடம்பெற்றது. ஜனாதிபதியை வரவேற்கும் வகையில் புகைப்பட கண்காட்சி ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வெளிநாட்டு பிரதிநிதிகள், ராஜதந்திரிகள் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்ற ஜனநாயக ஆட்சி மலர்ந்து ஒரு வருட பூர்த்தி தேசிய நிகழ்வில் மத அனுஷ்டானங்கள், கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
Nawaz Sharif Pakistan.
Pakistan பிரதமர் நவாஸ் ஷெரீப்புடன் நான் வாகனத்தில் சென்ற போது நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் என அவர் என்னிடம் கூறினார். இரண்டு பிரதான கட்சிகளை இணைத்து அரசாங்கம் ஒன்றை ஏற்படுத்த முடிந்துள்ளது என கூறினார். சில வருடங்களின் பின்னர் வலயத்தில் இலங்கையே முன்னிலை வகிக்கும் என அவர் கூறினார். இலங்கை பொருளாதார மாநாட்டில் ஜனாதிபதியும் நானும் நேற்று கலந்து கொண்டோம். சர்வதேச பொருளாதாரத்தில் எத்தகைய பிரச்சினை ஏற்பட்ட போதிலும் இந்த வருடம் பயனான ஒன்றாக இருந்த போதிலும் தற்போது ஸ்தாபிக்கப்பட்டுள்ள தேசிய அரசாங்கத்தினூடாக இலங்கை முன்னோக்கி செல்ல முடியும் என்ற கருத்து இங்கு தெரிவிக்கப்பட்டது. சர்வதேச ரீதியில் எவ்வித எதிர்பார்ப்பும் அற்ற நிலையில் காணப்பட்ட ஒரு தேசம் ஒரு வருடத்துக்குள் இன்று முன்னோக்கி வந்துள்ளது. இந்த வருடத்திலும் அந்த அனைத்து அரசியல் நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் பாராளுமன்றத்தில் நாளை நாம் கூடி சட்டவாக்க சபை என்ற ரீதியில் அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கு ஒன்றிணைய உள்ளோம். அந்த இடத்தில் இந்த நல்லாட்சி முக்கியத்துவம் பெறும். எமது மனப்பாங்கை சீர் செய்து நாம் முன்னோக்கி செல்வோமா இல்லையா, அல்லது மக்கள் நிராகரித்த அரசியலுக்குள் சிக்கி நாம் சேத்துக்குள் புரள்வோமா என்பதை நாம் நாளை தீர்மானிக்க உள்ளோம்.
அரச தகவல் திணைக்களம் மற்றும் ஜனாதிபதி செயலகத்தால் தொகுக்கப்பட்ட ஆவணம் ஒன்றும் இதன்போது ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. ஒரு வருட பூர்த்தி தேசிய நிகழ்வின் பிரதான உரையை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராகவும் மேற்கு வங்காளத்தின் ஆளுநராகவும் செயற்பட்ட கோபாலகிருஷ்ணன் காந்தி ஆற்றினார். இவர் மகாத்மா காந்தியின் வழித்தோன்றல் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ගෝපාලක්‍රිෂ්ණන් ගාන්ධි මහතා විසින්.
புத்திசாலியாக இருப்பது சிறந்தது. எனினும் புத்திசாலித்தனம் நீண்ட காலம் காணப்படுவது அவசியமாகும். எனினும் அது கடினமானதொன்றாகும். ஏனெனில் எவரும் நீண்ட காலம் வாழ மாட்டார்கள் என்பதே அதற்கான காரணமாகும். இந்த குறுகிய காலத்தை ஜனநாயகத்தை பாதிக்கும் வன்முறையை நீக்குவதற்காக பயன்படுத்த வேண்டும். நியாயம், மனிதாபிமானம் போன்றவற்றை அச்சுறுத்தலுக்குள்ளாக்கும் குற்றங்களை தடுப்பதற்கு பயன்படுத்த வேண்டும்.
මට මා පිළිබඳව දේශපාලන න්‍යාපත්‍රයක් නැහැ.
எனக்கு தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் ஒன்று இல்லை. நாடு தொடர்பான அரசியல் நிகழ்ச்சி நிரலே எனக்கு உள்ளது. எனதும் உங்களதும் தாய்நாட்டை கட்டியெழுப்பும் கனவை எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்குள் நனவாக்குவதே உங்களதும் எனதும் நிகழ்ச்சி நிரல் என்பதை நான் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு அரசியலமைப்பு மாற்றம் தொடர்பில் பேசுகின்ற போது அரசாங்கம் என்ற ரீதியில் நாட்டை பிளவுபடுத்த முயற்சிப்பதாக சிலர் கூறுகின்றனர். பௌத்த சமயத்துக்கான இடத்தை இல்லாமல் செய்ய போவதாக கூறுகின்றனர். தேசிய பாதுகாப்பை சீர்குலைக்கப் போவதாக வேறு சிலர் கூறுகின்றனர். நீங்கள் கூறும் விடயங்களுக்காக நாம் முயற்சிக்கவில்லை என்பதை அனைவரிடமும் கூறிக்கொள்கிறேன். உங்களுக்கு புலப்படாத, உங்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விடயத்திற்காகவே நாம் முயற்சிக்கிறோம் என்பதை கூறிக்கொள்கிறேன். இலகுவான விடயங்களை பலராலும் செய்ய முடியும். எனினும் சவால் மிக்க தாய் நாட்டிற்கு சிறப்பை ஏற்படுத்தும் விடயங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். அனைத்து சவால்களையும் அன்புடன் நான் ஏற்றுக்கொண்ட போதிலும் உயிர் தியாகத்துடன் எனது பொறுப்புகளையும் கடமைகளையும் நிறைவேற்றுவதற்கு கடமைப்பட்டுள்ளேன் என்பதனை தெளிவாக கூறுகிறேன். உங்கள் வாழ்நாளில் நீங்கள் அதிக மகிழ்ச்சியுடன் இருந்த நாள் எது என ஒருவர் என்னிடம் கேட்டார். அனைத்து பதவிகளையும் துறந்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி அரசாங்கத்தில் இருந்து வெளியேறிய நாளே அந்த நாள். நாளைய தினத்தை சிறந்த ஒரு நாளாக மாற்ற வேண்டும். இன்று வாழும் மக்களுக்கு சிறந்த சமூகம் ஒன்றையும் நமது நாட்டில் நாளை பிறக்கவிருக்கும் அனைத்து குழந்தைகளும் வடக்கிலோ தெற்கிலோ கிழக்கிலோ மேற்கிலோ மகிழ்ச்சியுடன் சுதந்திரமாக அமைதியாக வாழக்கூடிய சமூக சூழல் ஒன்றை கட்டியெழுப்ப வேண்டும். அதனால் எவ்வித சவால்கள் வந்த போதிலும் செய்ய வேண்டிய மாற்றத்தை செய்யவும் எடுக்க வேண்டிய அனைத்து தீர்மானங்களையும் தேவையான சந்தர்ப்பங்களில் முன்னெடுப்பதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் பின்னிற்கப் போவதில்லை என்பதனை தெளிவாக கூறிக்கொள்கிறேன்.
මගෙන් කෙනෙක් ඇහුවොත් ඔබේ ජීවිත කාලය තුල ඔබ වඩා මා කිසි කලකත් පසුබට නොවන බව ඉතා පැහැදිලිව ඔබට සඳහන් කරන්නට කැමතියි.
சுதந்திர
இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு அமைச்சராக செயற்பட்ட போது மைத்ரிபால சிறிசேனவை கொலை செய்வதற்கு முயற்சித்த முன்னாள் போராளியான சிவராஜா ஜெனீவனுக்கு ஜனாதிபதி இதன்போது மன்னிப்பு வழங்கியமை விசேடம்சமாகும்.
Forgiveness is an entrenched norm of our culture. Today we hope to honor that norm. Sri Lanka experienced a treacherous incident. That incident was none other than the L T T E's attempted assassination of today's President